இந்த வீடியோவில் நாங்கள் பரப்பளவு பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக ஒரு சதுரத்தின் பரப்பளவு பார்ப்போம். இந்த சதுரத்தை எடுத்துக்கொண்டால், சதுரம் என்றால் அதன் நாலு பக்கங்களும் சமனானதாக இருக்கும். அதாவது ஒரே நீளத்தை உடையதாக இருக்கும். அதாவது இந்த பக்கத்தின் நீளத்தை நாங்கள் ஏ என்று எடுத்தால் இந்த பக்கத்தின் நீளமும் ஏ ஆக இருக்கும், இந்த பக்கம் ஏ ஆக இருக்கும், இந்த பக்கம் ஏ ஆக இருக்கும். ஆகவே இந்த சதுரத்தின் பரப்பளவானது இரு பக்கங்களின் பெருக்கத்துக்கு சமனாக இருக்கும். அதாவது ஏ தர ஏ, அதாவது சதுரத்தின் பரப்பளவு ஏ வர்க்கத்துக்கு சமனாக இருக்கும். அடுத்ததாக ஒரு செவ்வகத்தை பார்ப்போம். ஒரு செவ்வகம். இந்த செவ்வகத்தின் பரப்பளவு எடுத்துக்கொண்டால், ஒரு செவ்வகம் என்பது அதன் இரு சோடி பக்கங்களின் நீளமும் சமனாக இருக்கும். அதாவது இவ்விரு பக்கத்தை எடுத்தால் இந்த நீளங்களும் சமனாக இருக்கும். அதாவது இந்த நீளத்தை நாங்கள் ஏ என எடுத்துக்கொண்டால் இதுவும் ஏ இருக்கும். அதே போன்று அதன் மற்ற இரு பக்கங்கள் நீளமும் அதன் எதிரெதிர் பக்கங்கள் நீளம் சமனாக இருக்கும். அதாவது இதை பி என்று எடுத்தால் இதுவும் பியாக இருக்கும். ஆகவே இந்த செவ்வகத்தின் பரப்பளவு இவ்விரு அதாவது இந்த அகலத்தையும் நீளத்தையும் பெருக்க வரும் பெருக்கத்துக்கு சமனாக இருக்கும். ஆகவே ஏ அதாவது அகலம் தர பி அதன் நீளம், அதாவது ஏபிக்கு செவ்வகத்தின் பரப்பளவு சமனாக இருக்கும். அடுத்ததாக ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கொள்வோம். இதன் முக்கோணத்தின் செங்குத்து உயரம், அதாவது இந்த முக்கோணத்தின் இந்த பகுதியான இந்த அடியின் செங்குத்து உயரமானது h என எடுத்துக்கொள்வோம். இந்த முக்கோணத்தின் செங்குத்து உயரம் h. இந்த முக்கோணத்தின் அடியை a என எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த முக்கோணத்தின் பரப்பளவானது அரை தர அடி, அதாவது அடி ஏ தர செங்குத்து உயரத்துக்கு, அதாவது செங்குத்து உயரத்துக்கு சமனாக இருக்கும். அதாவது இதன் பரப்பளவானது அரை ஏ ஹெச்சுக்கு சமனாக இருக்கும். இந்த வட்டத்தை எடுத்துக்கொண்டால் இந்த வட்டத்தின் ஆரையை ஆர் என எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த வட்டத்தின் பரப்பளவு சமன் பை ஆர் வர்க்கம் என தரப்படும். இதில் பை என்பது 22 கீழ் 7 எனும் பெருமானத்தையுடைய ஒரு மாறிலி. இதனை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும்.
சரி, அடுத்ததாக நாங்கள் ஒரு இணைகரத்தின் சுற்றளவு பார்ப்போம். அதாவது இணைகரத்திலும் எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். அதாவது இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமனாக இருக்கும், அதே போன்று இந்த பக்கத்திற்கு இந்த பக்கம் சமனாக இருக்கும். அதே போன்று இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமாந்தரமாக இருக்கும். அதாவது எதிர்பக்கங்கள் சமனாக இருப்பதுடன் சமாந்தரமானதாக இருக்கும். இந்த இணைகரத்தின் பரப்பளவு எடுத்தால் இணைகரத்தின் பரப்பளவானது இதன் இந்த பக்கத்தை நாங்கள் A என எடுத்துக்கொள்வோம், இந்த பக்கத்தின் நீளம். அத்துடன் இந்த A எனும் பக்கத்திலிருந்தான செங்குத்துயரம் அதனை நாங்கள் H என எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த இணைகரத்தின் பரப்பளவானது அந்த குறித்த ஒரு பக்கத்தின் பக்கத்தையும் அந்த பக்கத்திலிருந்தான செங்குத்து உயரத்தை பெருக்க வரும் பெருக்கத்தால் தரப்படும். அதாவது அதன் குறித்த ஒரு பக்கம் அதனை அந்த குறித்த பக்கத்திலிருந்தான செங்குத்து உயரத்தால் பெருக்க வரும் பெருக்கம் மூலம் தரப்படும். ஆகவே இதை AH என குறிப்பிடலாம். சரி, இறுதியாக நாங்கள் ஒரு ஆரைச்சிறையின் இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை பார்ப்போம். இந்த ஆரைச்சிறையின் இந்த கோணத்தை நாங்கள் தீட்டா என எடுத்துக்கொள்வோம். ஒரு வட்டத்தை எடுத்துக்கொண்டால் இந்த வட்டத்தை நாங்கள் இவ்வாறு இரண்டாக பிரிப்போம். இவ்வாறு இரண்டாக பிரிக்கும் போது இதனை எங்களுக்கு மொத்தமாக இரண்டு பகுதிகள் உள்ளன. ஆகவே இரண்டு பகுதிகள், அதில் ஒரு பகுதி நிழலிடப்பட்டுள்ளது. ஆகவே இதனை இரண்டில் ஒரு பங்கு என கூறலாம். இதே போன்று நாங்கள் இதனை இவ்வாறு நாலாக பிரிப்போம். ஆகவே இங்கு நாலு பகுதிகள் உள்ளன. இதில் இந்த பகுதியை எடுத்துக்கொள்வோம். ஆகவே இதனை மொத்தமாக நாலு பகுதிகள் உள்ளன. அதில் இந்த நிழற்றப்பட்ட பகுதி ஒரு பகுதி. ஆகவே இதனை நாலில் ஒரு பங்கு என கூறலாம். அதே போன்று இதனை நாங்கள் எட்டாக பிரிப்போம். ஆகவே 1 2 3 4 5 6 7 8 பகுதிகள். ஆகவே இந்த பகுதியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இதனை எங்களுக்கு, அதாவது இந்த பகுதியை இதனை எங்களுக்கு 8இல் ஒரு பங்கு என கூறலாம்.
இதே போன்று நாங்கள் ஒரு இவ்வாறான ஒரு வட்டத்தை நாங்கள் இப்பொழுது 2 பங்கு, 4 பங்கு, 8 பங்கு என பிரித்தது போல ஒரு வட்டத்தை எங்களுக்கு 360 பாகைகளாக பிரிக்கலாம். 360 பாகைகளாக பிரிக்கலாம். 360 பாகைகளாக பிரிக்கலாம். ஆகவே இந்த 360 பாகைகளாக பிரித்ததன் பிறகு அதனுள் வரும் சிறு தீட்டா எனும் கோணத்தை எடுத்தால் அதனை எங்களுக்கு 360 பாகையில் மொத்தமாக 360 பாகையில் தீட்டா பாகை என கூறலாம். அதாவது இங்கு நாங்கள் பிரித்ததன் பிறகு மொத்தத்தில் எத்தனை பங்கு என்பது கூறுவது போன்று இதில் மொத்தமாக 360 பாகைகள் உள்ளன, அதில் தீட்டா பாகை என கூறலாம். இதனை நாங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை பார்த்தால் அதனை எங்களுக்கு ஒரு முழு வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் வர்க்கம் என குறிப்பிடலாம். ஒரு முழு வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் வர்க்கம். ஆகவே இந்த முழு வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் வர்க்கம் என்றால் இதில் அந்த தீட்டா எனும் பாகையை கொண்டுள்ள ஆரைச்சிறையின் பரப்பளவானது இந்த முழு வட்டத்தில், முழு வட்டம் என்பது 360 பாகைகளை கொண்டிருக்கும். ஆகவே அதில் தீட்டா பாகைக்கு சமனாக இருக்கும். ஆகவே இங்கு நாங்கள் எடுக்கப்பட்ட இந்த சமன்பாடுகளை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் நாங்கள் ஒரு சரிவகத்தின் பரப்பளவை பார்ப்போம். ஒரு சரிவகத்தை எடுப்போம். இவ்வாறான ஒரு சரிவகம். இந்த சரிவகத்தின் பரப்பளவு காண வேண்டும். இந்த சரிவகத்தின் இந்த பக்க நீளத்தை நாங்கள் A என எடுத்துக்கொள்வோம். இந்த பக்க நீளத்தை நாங்கள் B என எடுத்துக்கொள்வோம். இதன் செங்குத்து உயரத்தை நாங்கள் H என எடுத்துக்கொள்வோம். இந்த சரிவகத்தின் பரப்பளவானது சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை, அதாவது A சக B, இந்த சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகையை இரண்டால் பிரித்து அதனை அதன் செங்குத்துயரத்தால் பெருக்கும் போது பெறப்படும் அளவிற்கு சமனாக இருக்கும். அதாவது சரிவகத்தின் பரப்பளவு என்பது அதன் இந்த சமாந்தர பக்கங்களை கூட்டி அதனை இரண்டால் பிரித்து அதனை அதன் செங்குத்து உயரத்தால் பெருக்க வரும் பெருக்கத்திற்கு சமனாக இருக்கும்.